ஆறாவதாக அல்லாஹுடைய ரிஸ்க், அல்லாஹுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும். எந்த நிஅமத்தாக இருக்கட்டும், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தினுடைய மிக பெரும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய பொருளாதார வலிமையை அல்லாஹ் கொடுத்தான். யா அய்யுஹன் நாஸ் உல்லிம்னா மன்திகத் தய்ர், பறவைகள் பேசக்கூடிய பாஷையை, அந்த லாங்குவேஜை, அந்த கம்யூனிகேஷனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். பறவைகள் பேசக்கூடியதை கேட்க முடியும், எறும்புகள் பேசக்கூடியதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நிஅமத்துகள், அருள் கொடைகள். ஆனால் அந்த நிஅமத்துகளும் அருள் கொடைகளும் அல்லாஹ் வழங்கும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஆழமான மிக முக்கியமான ஒன்று, யா அல்லாஹ், நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக உனக்கு நான் இருக்க வேண்டும். அவர்கள் சொன்ன ஒரு பிரார்த்தனை, ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய. ரப்பி அவுஸிஅனி, எனக்கு உதவி செய்வாக யா அல்லாஹ், அன் அஷ்குர நிஅமதக அல்லதி, நீ என் மீது பொழிந்திருக்கக்கூடிய அருள்கொடைக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக நான் ஆகுவதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக. உலகத்தில் எவ்வளவு நிஅமத்துகளை எனக்கு நீ கொடுத்திருக்கிறாய், ரிஸ்கை எனக்கு அளந்திருக்கிறாய், இந்த ரிஸ்க்குக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை நீ ஆக்கு. ஒரு உணவை சாப்பிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். ஒரு அருள்கொடை, ஒரு ரிஸ்க் வருகிறது, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எல்லாம் இல்லை. உணவை சாப்பிடுகிறான், அதற்கு ரெண்டு குறையை சொல்லிவிட்டு போகிறான். நடக்கிறதா இல்லையா? உணவை சாப்பிடுறது, அதற்கான குறைகளை சொல்லி, அந்த ஹோட்டலா அது, அங்க போய் சாப்பிட்ட சரியில்லை, அது இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்திலும் உணவை குறை சொல்வது கிடையாது, உணவை குறை சொல்வது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவர் அருள்கொடை அனுபவித்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் நன்றியை முழுமைப்படுத்தி விட்டான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். இந்த அருள்கொடை அவருக்கு ஒரு திரம்ஸ் வருகிறது அக்கௌண்ட்டுக்கு, சேலரி வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், வந்தால் சேலரி வந்தால் என்ன ஆகிறான்? பா இனிமேல் என்ன பண்ண போறேன்னு தெரியல, புலம்புவான். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத சகோதரர்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிசுக்கில் புலம்புவான், உளறுவான், பேசிக்க என்ன இப்படி இருக்கு லைஃப், எனக்கு மட்டும் கஷ்டமா இருக்கிறது. அல்லாஹ் நன்றாகத்தான் வைத்திருப்பான், ஆனால் எனக்கு மட்டும் கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று அல்லாஹ் வெறுக்குகிறான் சகோதரர்களே. மனைவியை இழிவாக பேசுவது அது ஒரு அருள்கொடை, பிள்ளைகள் அருள்கொடை, அது ஒரு ரிசுக். இழிவாக பேசும், அல்லாஹ் அதை தந்திருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும்.